ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், மோசமான ஜாதகத்தையும் ஜெயிக்க வைக்கும் கர்மா ஜோதிடம், 12 பாவகங்களுக்கும் பலன்கள். இதைத்தான் நாம் இன்று காண இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தீர்கள் என்றால், ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதனை வெற்றி பெற வைக்கின்ற கிரகம் யார் என்றால் முதலில் லக்னாதிபதி. பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்தினுடைய அதிபதியானவர் ஜாதகத்தில் பலமுடன் இருந்துவிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது உங்களுடைய தனிப்பட்ட திறமையால் நிச்சயமாக கிடைக்கும். நாம் எந்த ஒரு விஷயங்களை அடைய வேண்டும் என்றாலும் நாம் செயலாற்ற வேண்டும். லக்னாதிபதி என்பவர்தான் உங்களுடைய செயல்பாடுகளை சுட்டிக்காட்டக்கூடிய கிரகம். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி மட்டும் வலுப்பெற்று விட்டால் உங்களுடைய சுய முயற்சியால், தன்னம்பிக்கையால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியானவர் எந்த பாவகத்தில் இருந்தாலும் சரி, கர்மா ஜோதிடத்தின் மூலமாக நிச்சயமாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக வருவதற்கான வாய்ப்புகளை நாம் அமைத்து கொள்ள முடியும். அதாவது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான விஷயமே செயல்தான். எந்த ஒரு செயலும் செய்யாமல் வீட்டிலேயே முடங்கியிருந்தால் எந்த ஒரு நிகழ்வும் நடக்காது, எதையும் நம்மால் செய்ய முடியாது. ஒருவர் வருமானம் பெற வேண்டும் என்றாலும் கூட கண்டிப்பாக செயலாற்ற வேண்டும். ஆக ஒரு மனிதனுடைய வெற்றியை தீர்மானிப்பதில் மிக முக்கிய பங்காற்றுவது யார் என்றால் லக்னாதிபதி. முதலில் உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னாதிபதியை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த கர்மா ஜோதிடத்தின் மூலமாக எப்படி நாம் வலுப்படுத்திக் கொள்ள முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் இந்த லக்னாதிபதியானவர் 12 பாவகங்களில் இருக்கின்ற பொழுது எப்படி இந்த கர்மா ஜோதிடத்தின் மூலமாக நாம் அதை இயக்க முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். லக்னாதிபதியானவர் 12 பாவகங்களில் இருக்கின்ற பொழுது அந்த 12 பாவகத்திற்குள்ளும் ஒரு கர்மா ஒளிந்திருக்கின்றது. அதை நாம் தேடி கண்டுபிடித்து அதை இயக்கினோம் என்றால் 100% வெற்றியை அந்த ஜாதகர்களால் அடைய முடியும். அந்த வகையிலே லக்னாதிபதியானவர் 12 பாவகங்களில் இருக்கின்ற பொழுது நாம் எப்படிப்பட்ட விஷயங்களை கையாள வேண்டும் என்பதைத்தான் நாம் தற்போது காண இருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, முக்கியமாக 4 லக்னங்களை விட்டுவிடுங்கள். அதாவது மிதுன லக்னம், கன்னியா லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம். இந்த 4 லக்னத்தை தவிர்த்து மீதி இருக்கின்ற 8 லக்னத்திற்கும் லக்னாதிபதியானவர் கெடக்கூடாது என்பதுதான் முதன்மையான கருத்து.
அப்பொழுது இந்த 8 லக்னக்காரர்களுக்கும் லக்னாதிபதியானவர் லக்னத்தில் இருப்பதாகவே வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த ஜாதகர் அந்த கர்மா ஜோதிடத்தை எப்படி இயக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, லக்னம் என்பது என்னவென்றால் உங்களுடைய பிறந்த இடம். அதே போல லக்னம் என்பது உங்களுடைய உருவத் தோற்றம், லக்னம் என்பது செயல்பாடு. அப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த ஜாதகர் தன்னுடைய சுய முயற்சியால் என்றாவது ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக வலம் வருவார். ஆனால் லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கின்ற பொழுது வக்ரம் பெறுவதோ, அதே போல குறைந்த பாகையில் செல்வதோ, தன்னுடைய வேதகனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதோ, இவை அனைத்தும் தோஷத்தை கொடுக்கும். இந்த நிலை இல்லாமல் லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய சுய முயற்சியால் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். அதே போல லக்னம் என்பதுதான் உங்களுடைய பாட்டன், அதாவது உங்களுடைய தந்தை 9ஆம் பாவகம், தந்தையினுடைய தந்தை அதாவது தாத்தா என்று சொல்வார்கள், அது 5ஆம் பாவகம். அவருடைய அப்பா அதாவது உங்கள் தாத்தாவினுடைய அப்பா, அதாவது உங்கள் அப்பாவிற்கு தாத்தா, அதாவது உங்களுக்கு பாட்டன். அப்பொழுது அவருடைய பெயர் என்ன என்பதை கேளுங்கள். அவருடைய பெயரை நினைத்து மானசீகமாக அவரை வழிபாடு செய்யுங்கள், மனதளவில் வழிபாடு செய்யுங்கள். அதே போல லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பவர்கள் அவ்வப்போது தான் பிறந்த இடத்திற்கு சென்று வாருங்கள். முடிந்தவரை பிறந்த இடத்தில் இருப்பது என்பது கூட அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இன்றைய காலகட்டங்களில் நம்முடைய மக்கள் அனைவருமே வேலை நிமித்தமாக வெளியில் செல்கின்றார்கள். அப்பொழுது அடிக்கடி நீங்கள் பிறந்த கிழமை எதுவோ அந்த கிழமையில் நீங்கள் பிறந்த ஊருக்கு சென்று விடலாம். அல்லது உங்களுடைய லக்னம் எதுவோ அந்த லக்னாதிபதியுடைய நாளில் பிறந்த ஊருக்கு சென்று வருவதும் யோகத்தை கொடுக்கும். அதே போல லக்னம் என்பது நம்முடைய தலைமுடியை குறிக்கும். நம்முடைய தலைமுடி உதிர்வது, தலைமுடி நரைப்பது போன்ற விஷயங்கள் கூட உங்களுடைய வாழ்வில் சில பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்பொழுது தலை நரைக்கின்ற பொழுது நல்ல அந்த கருப்பு டை அடித்து கொள்ள வேண்டும். தலைமுடி உதிர்ந்து விட்டால் அந்த முடியை நட்டு கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களையும் நாம் கையாளலாம். ஆக லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பவர்கள் இது போன்ற விஷயங்களையும் கையாளலாம். அது மட்டுமில்லாமல் பொதுவாகவே அவர்கள் தன்னுடைய சுய முயற்சியால் தன்னம்பிக்கையால் ஜெயிக்கக்கூடிய ஜாதகர்களாக நிச்சயமாக இருப்பார்கள். அடுத்தபடியாக லக்னாதிபதி இரண்டில் இருப்பவர்கள். இந்த இரண்டாம் இடத்தில் என்ன விஷயம் ஒளிந்திருக்கின்றது என்றால், இரண்டாம் இடத்தில் தான் குடும்பம் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. எவரொருவர் ஜாதகத்தில் லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்து இரண்டாம் அதிபதி பலப்படுகின்றாரோ அவருக்கு குடும்பம் அமைந்தவுடனே வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் நிச்சயமாக வந்து சேரும். அதே போல அவர்களை பொறுத்தவரையில் எதை உதாசீனப்படுத்தக்கூடாது என்றால், லக்னாதிபதி இரண்டிலிருந்து இரண்டாம் அதிபதி பலம் பெற்று இருப்பவர்கள் கண்டிப்பாக தன் குடும்பத்தை பகைத்து கொள்ளக்கூடாது. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதே போல வலதுகண் பிரச்சனையானாலும், முகம் சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டாலும், அதே போல பற்களில் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதை உடனடியாக சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொண்டீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல லக்னாதிபதி இரண்டிலிருந்து இரண்டாம் அதிபதி கெட்டுவிட்டால் அதற்கென்று தகுந்த வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்கின்றது. அதை செய்து கொண்டு நாம் மற்ற விஷயங்களை கையாளலாம். அடுத்தபடியாக லக்னாதிபதி மூன்றில் இருப்பவர்கள். லக்னாதிபதி மூன்றில் இருப்பவர்களும் தன்னுடைய சுய முயற்சியால், மூன்றாம் இடம் என்பது முயற்சி, தன்னுடைய சுய முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய நபர்களாகவே இருப்பார்கள். இருப்பினும் லக்னாதிபதி மூன்றில் இருக்கின்ற பொழுது மூன்றாம் அதிபதி பலமுடன் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது லக்னம் என்ற அந்த பலமானது மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு அடுத்த இளைய சகோதரர்கள் இருந்தால் அந்த இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு புரிந்துணர்வு, ஒற்றுமை உணர்வு நிச்சயமாக இருக்க வேண்டும். அதாவது லக்னாதிபதி மூன்றிலிருந்து மூன்றாம் அதிபதி பலம் பெற்று இருந்தால் உங்களுடைய சகோதரன், இளைய சகோதரனோடு நல்ல ஒரு நட்புறவு, புரிந்துணர்வு நிச்சயமாக இருக்க வேண்டும். அவர்களை கண்டிப்பாக பகைத்து கொள்ளக்கூடாது. அப்படி இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் வெற்றி என்பது வந்து சேரும். முடிந்தவரை உங்களுடைய இளைய சகோதரனுடன் இணைந்து இருக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டால் அதையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதே போல மூன்றாம் இடம் என்பது பொதுவாகவே நாம் எழுதக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஏதேனும் ஒரு விஷயங்களை எழுதி கொண்டே இருக்க வேண்டும். அதே போல மூன்றாம் இடம் என்பது மாமனார். அப்பொழுது மாமனார் வீட்டில் இருப்பது, அதிகமாக இருப்பது, மாமனாரை பகைத்து கொள்ளாமல் இருப்பது, இது போன்ற விஷயங்களை செய்து கொண்டாலும் உங்களுக்கு பலமானது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் மூன்றாம் அதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். மூன்றாம் அதிபதி கெட்டுவிட்டால் அதற்கென்று தகுந்த வாழ்வியல் பரிகாரங்கள் இருக்கின்றது. அதை செய்து கொண்டு வெற்றி பெறலாம். உதாரணமாக லக்னாதிபதி மூன்றில் இருக்கின்றார், மூன்றாம் அதிபதி எட்டில் மறைந்து விட்டார் என்றால் அதற்கென்று சரியான வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது மூன்றாம் இடம் என்றாலே பொதுவாகவே உதவி, மூன்றாம் இடம் என்பது எழுத்து, எட்டாம் இடம் என்பது ஏழ்மை நிலை. அப்பொழுது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் எழுது பொருட்களை ஏழை மாணவர்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். அதே போல காது பிரச்சனை இருப்பவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு பாவகத்திற்குள்ளும் வாழ்வியல் பரிகாரங்களும் இருக்கின்றது. நாம் வாழ்வியல் பரிகாரங்கள் சார்ந்த விஷயங்களை மற்றொரு பதிவில் காணலாம். நான் உதாரணமாக குறிப்பிட்டேன். அடுத்தபடியாக லக்னாதிபதி நான்கில் இருப்பவர்கள். லக்னாதிபதி நான்கில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்தில் நான்காம் அதிபதி பலம் பெற்று இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் எப்பொழுதும் தன் தாயுடன் இருப்பது ஒரு மிகவும் சிறப்பான விஷயம். தாயை பகைத்து கொள்ளக்கூடாது, தாயுடனே இருக்க வேண்டும். அதே போல அவருடைய தாயார் மறைவு பெறும் காலகட்டங்களில் அவர்களுக்கு சுணக்கம் என்பது நிச்சயமாக ஏற்படும். லக்னாதிபதி 4இலிருந்து நான்காம் அதிபதி மறைந்து விட்டால், அதாவது நான்காம் அதிபதி பலமாக இருந்தால் அவருடைய தாயார் மறைவுக்கு பின்பு அவருடைய செயல்பாடுகளில் சுணக்கம் ஏற்பட்டு சில தோல்விகளையும் அந்த ஜாதகர் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதை அனுபவத்தில் நிறைய நபர்களை பார்த்திருக்கின்றோம். அப்பொழுது அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், முடிந்தவரை அம்மா இருக்கின்ற பொழுது அம்மாவுடனே இருப்பது என்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே போல அம்மா இறந்து விட்டால் கண்டிப்பாக அந்த அம்மாவுடைய போட்டோவை வணங்குவது, எங்கு சென்றாலும் அம்மாவை நினைத்து அவரை தொட்டு அவருடைய போட்டோவை தொட்டு வழிபட்டு செல்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக லக்னாதிபதி 4இல் இருப்பவர்கள் நான்காம் அதிபதி வலுப்பெற்று இருக்கின்ற பொழுது அவர்கள் அவர்களுடைய பெயரில் எப்பொழுது இடம், வீடு அல்லது வண்டி வாகனத்தை அமைத்துக் கொள்கின்றார்களோ, ஒரு சில லக்னங்களுக்கு இடம் வீடு அமைப்பது சிறப்பு, ஒரு சில லக்னங்களுக்கு வண்டி வாகனம் வாங்குவது சிறப்பு. உதாரணமாக பார்த்தோம் என்றால் மேஷ லக்னம் என்று பார்க்கின்ற பொழுது நான்காம் இடம் நீர் ராசியாக வரும். அப்பொழுது நான்காம் அதிபதியினுடைய நிலையை கவனிக்க வேண்டும். உதாரணமாக நான்காம் அதிபதி ஒரு அதாவது ஒரு காற்று ராசியில் இருக்கின்ற பொழுது, அதாவது காற்று ராசியில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் வண்டி வாகனம் வாங்க வேண்டும். அதுவே நிலம் ராசியில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் இடம் வீடு வாங்க வேண்டும். இந்த சூட்சமங்களை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது லக்னாதிபதி 4இல் இருப்பவர்கள் தன் பெயரில் இடம் வீடு வண்டி வாகனம் அமைத்து கொண்டார்களானால் கண்டிப்பாக அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும், நான்காம் அதிபதி பலமோடு இருக்கின்ற பொழுது. அடுத்தபடியாக லக்னாதிபதி 5இல் இருப்பவர்கள். லக்னாதிபதி 5இல் இருப்பவர்களுடைய ஜாதகத்தில் பொதுவாக ஐந்தாம் அதிபதி பலத்துடன் இருக்கின்றார் என்றால் அந்த ஜாதகர் எப்பொழுதும் தன் முதல் குழந்தையுடனே இருப்பது, முதல் குழந்தை பிறந்த உடனேயே அவருடைய வாழ்வில் ஏற்றங்கள் ஏற்படுவது, அவருடைய செயல்பாடுகளுக்கு வெற்றி கிடைப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக அவருடைய வாழ்வில் நடக்கும். அதே போல அந்த ஜாதகர் தன்னுடைய குலதெய்வம் கோவிலுக்கு அவ்வப்போது சென்று வருவதும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். அதே போல லக்னாதிபதி 5இலிருந்து ஐந்தாம் அதிபதி பலமாக இருந்தால் அவர் அவ்வப்போது என்டர்டைன்மெண்ட், அதாவது சுற்றுலா செல்வது, சினிமாவிற்கு செல்வது, பார்க்கிற்கு செல்வது, இது போன்ற விஷயங்களை அதிகமாக செய்ய வேண்டும். இப்படி செய்தாலும் கூட அவருடைய செயல்பாடுகளுக்கான வெற்றி என்பது நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். அடுத்தபடியாக லக்னாதிபதி 6இல் இருப்பவர்கள்.
பொதுவாகவே லக்னாதிபதி 6இல் இருப்பவர்கள் மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையை அனுபவிக்கின்றார்கள். ஆனால் அதிலும் ஒரு நல்ல விஷயமும் இருக்கின்றது. லக்னாதிபதி 6இல் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் எப்பொழுதும் வேலையில் இருக்கின்ற பொழுது அவருக்கு பெரிய தோஷங்கள் வராது. அதாவது லக்னாதிபதி 6இலிருந்து ஆறாம் அதிபதி பலத்துடன் மறைவு பெறாமல் பலத்துடன் இருந்தால், ஆறாம் அதிபதி 8, 12 மறையாமல் நீசம் பெறாமல் பாதகஸ்தானத்திற்கு செல்லாமல் இருக்கின்ற பொழுது லக்னாதிபதி 6இல் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் வேலைக்கு சென்ற உடனேயே அவருடைய வாழ்வில் அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றியடையும் என்பதும் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அதே போல ஆறாம் இடம் என்பது இளைய தாய்மாமனை குறிக்கும். அதாவது உங்களுடைய அம்மாவிற்கு அடுத்து பிறந்த தம்பியோ அல்லது தங்கையோ அவரை குறிக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி 6இலிருந்து ஆறாம் அதிபதி பலமுடன் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகரை பொறுத்தவரையில் அந்த ஜாதகர் இளைய தாய்மாமனோடு அதிக நட்புறவு வைத்துக் கொள்ள வேண்டும். இளைய தாய்மாமனை பகைத்து கொள்ளக்கூடாது. அதே போல வேலையில் நல்ல ஒரு உயர்வுகள் கிடைக்கும். அந்த ஜாதகர் வேலைக்கு செல்ல வேண்டும். ஒருவேளை அந்த ஜாதகர் தொழில் செய்யக்கூடிய ஜாதகராக இருந்தால் அவர் பெயரில் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன்று இட வேண்டும். இதையெல்லாம் அந்த ஜாதகர் செய்ய வேண்டும். அதே போல லக்னாதிபதி 6இல் இருக்கின்றது, சொந்த தொழில் செய்கின்றார் என்றால் அவருடைய பெயரில் ஒரு பர்சனல் லோன் ஒன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை அனைத்தையும் அந்த ஜாதகர் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அடுத்தபடியாக ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 7இல் இருக்கின்றார், ஏழாம் அதிபதி பலமாக இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம், அந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்து முடிந்த உடனேயே அவருடைய வாழ்வில் அவருடைய செயல்பாடுகளுக்கான வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அப்பொழுது லக்னாதிபதி 7இலிருந்து ஏழாம் அதிபதி பலமுடன் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக திருமணம் நடந்து மனைவி வந்த உடனேயே அவருடைய வாழ்வில் எல்லா விதமான சுகபோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அந்த ஜாதகரை பொறுத்தவரையில் தன்னுடைய மனைவியை பகைத்து கொள்ளக்கூடாது, மனைவியை எப்பொழுதும் சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும். அதே போல ஏழாம் இடம் என்பது வியாபாரத்தை குறிக்கும். லக்னாதிபதி 7இலிருந்து ஏழாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கின்ற பொழுது அவர்கள் அவர்கள் ஜாதக ரீதியாக எந்த கிரகம் நன்றாக இருக்கின்றதோ அந்த கிரகத்திற்குண்டான வியாபாரத்தை நிச்சயமாக செய்யலாம். இப்படி செய்தாலும் கூட கண்டிப்பாக அவருடைய வாழ்வில் வெற்றிகள் என்பது உறுதியாகும். அடுத்தபடியாக லக்னாதிபதி 8இல் இருப்பவர்கள், இது மிகவும் ஒரு தோஷமான அமைப்பு தான். லக்னாதிபதி 8இல் அமர்கின்ற பொழுது அது ஒரு மிக கடுமையான தோஷத்தை கொடுக்கும். இப்படிப்பட்ட ஜாதகர்கள் அவருடைய வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் 8ஆம் இடம் என்பது லைஃப் இன்சூரன்ஸ். அப்பொழுது அவர்கள் ஆயுள் காப்பீடு ஒன்றை கண்டிப்பாக அவர்கள் பெயரில் இட வேண்டும். அதே போல லக்னாதிபதி 8இல் இருப்பவர்கள் எப்பொழுதுமே ஜோதிடம் சார்ந்த விஷயங்களின் மீது ஆர்வம் செலுத்தி அதை கற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களை செய்து கொண்டாலும் நன்மைகள் இருக்கும். ஆனால் 8ஆம் அதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இந்த விஷயங்களை செய்யும் பொழுது 8ஆம் அதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அதே போல லக்னாதிபதி 8இல் இருப்பவர்கள் எப்பொழுதும் அடிக்கடி பாத்ரூம் சுத்தம் செய்வது, அதாவது பொதுவாக இருக்கின்ற பொது இடத்தில் இருக்கின்ற அந்த கழிப்பறைகளை சுத்தம் செய்வது, இவரே கழிப்பறையை சுத்தம் செய்வது, இது போன்ற விஷயங்களும் வெற்றியை கொடுக்கும். அதே போல கழிப்பறை சுத்தம் செய்பவர்களுக்கு தலைக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், அல்லது தூய்மை தொழிலாளர்களுக்கு தலைக்கு தேவையான தேங்காய் எண்ணெய், அதே போல ஒரு சில நபர்கள் தொப்பி, அவர்களுக்கு தேவையான தொப்பி போன்ற விஷயங்களை வாங்கி கொடுக்கலாம். இவை அனைத்தையும் லக்னாதிபதி 8இல் இருப்பவர்கள் செய்தார்களானால் கண்டிப்பாக அவர்களுக்கு வெற்றி என்பது கைகூடும். அதே போல ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 9ஆம் இடத்தில் இருந்து 9ஆம் அதிபதி பலமுடன் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 9ஆம் இடம் என்றாலே தெய்வம்தான். அப்பொழுது லக்னாதிபதி 9இல் இருந்து 9ஆம் அதிபதி வலுப்பெற்றிருக்கின்றது என்று பார்த்தோமானால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் அதிகமாக கோவிலுக்கு சென்று வருகின்ற பொழுது மிகப்பெரிய யோகம் என்பது கிடைக்கும். அவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கின்றதோ அந்த கிரகத்திற்குண்டான கோவிலுக்கு செல்ல வேண்டும். உதாரணமாக சந்திரன் வலு என்றால் அவர்கள் எங்கு செல்ல வேண்டும் என்றால் திருப்பதி செல்ல வேண்டும். அதே போல சூரியன் பலமாக இருந்தால் திருநெல்வேலி பாபநாசம் சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். இப்படி 9 கிரகங்களில் எந்த கிரகங்கள் நன்றாக இருக்கின்றதோ அந்த கிரகத்தினுடைய எனர்ஜியை கொண்ட கோவில்களுக்கு நீங்கள் சென்று வருகின்ற பொழுது உறுதியாக உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும். அதே போல லக்னாதிபதி 9ஆம் இடத்திலிருந்து 9ஆம் அதிபதி பலமுடன் இருக்கின்ற பொழுது தந்தையுடன் எப்பொழுதும் இருக்க வேண்டும். தந்தையாரை எந்த காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்ளக்கூடாது. தந்தை இறந்த பின்பும் தந்தையுடைய போட்டோவை வைத்து வெளியில் செல்கின்ற பொழுது அவரை தொட்டு வணங்கிவிட்டு செல்வது, அவரிடம் உங்களுடைய விஷயங்களை சொல்லிவிட்டு செல்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். அதே போல 9ஆம் இடம் என்பது நீண்ட தூர பயணத்தை குறிக்கும். அப்பொழுது அந்த ஜாதகர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நீண்ட தூர பயணத்தை செய்ய வேண்டும். 9ஆம் இடம் என்றால் நான் என்ன சொல்லியிருக்கின்றேன் என்றால் 9ஆம் இடம் என்பது பொதுவாக தெய்வஸ்தலங்கள் என்று சொல்லியிருக்கின்றேன். அப்பொழுது நீங்கள் நீண்ட தூர யாத்திரை, உதாரணமாக ஒரு ஜாதகர் கோயமுத்தூரில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு யோகமான கிரகமாக உதாரணமாக குரு யோகமாக வருகின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நீண்ட தூர பயணமாக குருஸ்தலமான திருச்செந்தூருக்கு சென்று வர வேண்டும். இப்படியெல்லாம் அந்த சூழ்நிலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டோமெனால் நிச்சயமாக வெற்றி என்பது கிடைக்கும். தந்தை காலத்திற்கு பின்பு அவருடைய செயல்பாடுகளில் மிகப்பெரிய சுணக்கம் ஏற்படும். அப்பொழுது நான் சொன்ன பரிகாரங்களை தந்தைக்கு முறையான விஷயங்களை செய்ய வேண்டும். வருடா வருடம் திதி கொடுக்க வேண்டும். தந்தையிடம் நான் ஏற்கனவே சொன்னது போல எங்கே வெளியே சென்றாலும் அவரிடம் ஆத்மார்த்தமாக அவரை வணங்கி அந்த காரியத்தை மனதளவில் நினைத்து கொண்டு அவரிடம் சொல்லிவிட்டு செல்வது என்பது மிகச்சிறப்பான நிலையை கொடுக்கும். அதே போல லக்னாதிபதி 10இல் இருந்து 10ஆம் அதிபதி வலுப்பெற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் எப்பொழுதுமே மாமியார் வீட்டில் இருப்பது, மாமியாரை பகைத்து கொள்ளாமல் இருப்பது, இது போன்ற செயல்களை செய்தாலும் நன்மைகள் கிடைக்கும். லக்னாதிபதி 10இலிருந்து 10ஆம் அதிபதி வலுப்பெற்றிருப்பவர்கள் சொந்த தொழில் செய்தாலும் யோகம் என்பது கிடைக்கும். ஒருவேளை 10ஆம் அதிபதி கெட்டுவிட்டால் அவர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடாது. மாறாக கர்மகாரியம் செய்பவர்களுக்கும் முட்டி வலி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உதவிகள் செய்யலாம். அதே போல லக்னாதிபதி 10இலிருந்து அந்த ஜாதகருடைய வாழ்வில் அவருடைய முட்டியில் அடிபட்டு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அந்த காலகட்டங்களில் அவருக்கு தொழில் ரீதியான வகையில் சுணக்கங்கள் ஏற்படும். அப்பொழுது உடனடியாக அந்த முட்டியை சரி செய்து மிக விரைவில் சரி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு அந்த தொழில் மேன்மை என்பது இருக்கும். அதே போல மாமியார் இறந்துவிட்டாலும் பாதிப்புகள் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. மாமியார் இறந்த பின்பு அவருடைய போட்டோவை வைத்து வணங்குவதும் அவர்களுக்கு உயரிய யோகத்தை கொடுக்கும். ஆனால் லக்னாதிபதி 10இலிருந்து 10ஆம் அதிபதி வலுப்பெற்றவர்கள் தான் இதை செய்ய வேண்டும். வலு குன்றியவர்கள் அதற்குண்டான வாழ்வியல் பரிகாரங்களை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக லக்னாதிபதி 11இல் இருக்க பிறந்தவர்கள். லக்னாதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது எப்பொழுதுமே அந்த ஜாதகர்கள் தன் மூத்த சகோதரனை பகைத்து கொள்ளக்கூடாது. மூத்த சகோதரனுடன் இணைந்து செயலாற்றுவது என்பது யோகத்தை கொடுக்கும். அதே போல லக்னாதிபதி 11இல் இருந்து 11ஆம் இடமதிபதி வலுப்பெற்றவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய அக்கௌண்டில், அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட் இல்லாமல் ஃபிக்ஸ்டு டெபாசிட் இட்டுக்கொள்ள வேண்டும். இப்படி செய்தாலும் அவர்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல லக்னாதிபதி 11இல் இருப்பவர்கள் தெருநாய்களுக்கு, தெரு பூனைகளுக்கு 11ஆம் இடம் எதுவோ அந்த அதிபதியினுடைய நாளில் உணவுகளை தானம் செய்யலாம். இப்படி செய்தாலும் அவருடைய வாழ்வில் வெற்றிகள் என்பது கிடைக்கும். ஒருவேளை லக்னாதிபதி 11இல் இருந்து 11ஆம் இடம் கெட்டுவிட்டால், 11ஆம் அதிபதி கெட்டுவிட்டால் அதற்கு தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டு செயலாற்றினீர்கள் என்றால் உங்களுடைய செயல்களுக்கான வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக லக்னாதிபதி 12இல். லக்னாதிபதி 12இல் இருப்பவர்கள் பொதுவாகவே தான் பிறந்த ஊரை விட்டு ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவில் சென்று வாழ்வது, வெளி மாநிலங்களில் வாழ்வது, வெளிநாடுகளில் வாழ்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக அவருக்கு வெற்றியை பெற்றுத்தரும். ஆனால் 12ஆம் அதிபதி நலமாக இருக்க வேண்டும். அதே போல லக்னாதிபதி 12இல் இருந்து 12ஆம் அதிபதி நலமாக இருந்தால் அந்த ஜாதகர்கள் ஏர்ஃபோர்ஸ் சம்பந்தமான பணியில் இருப்பது, அதே போல ஒரு மருத்துவராக இருப்பது, அதே போல பொதுவாக இந்த வக்கீலாக இருப்பது, இது போன்ற விஷயங்களும் அவர்களுக்கு வாழ்வில் வெற்றியை கொடுக்கும். ஒரு செருப்பு கடை வைப்பது, ஒரு போர்வை கடை வைத்து நடத்துவது, இது போன்ற விஷயங்களும் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ஆனால் 12ஆம் அதிபதி நலமாக இருக்க வேண்டும். ஆக இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் சொன்ன விஷயங்கள் ஒரு 2-3 விஷயங்களைத்தான் ஒரு பாவகத்தில் சொல்லி இருக்கின்றேன். மாறாக ஒரு பாவகத்திலேயே 5-6 காரகத்துவங்கள் இருக்கின்றது. ஆக நாம் ஜாதகத்தை பொதுவாக ஆய்வு செய்யாமல் சற்று உள்ளார்த்தமாக ஆய்வு செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக லக்னாதிபதி கெட வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல யோக பலன்கள் என்பது கிடைக்கும். அதே போல எல்லா லக்னத்திற்குமே லக்னாதிபதி வலுப்பெறுவது என்பது யோகத்தை கொடுக்காது. ஏனென்றால் பொதுவாக மேச லக்னத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மேஷ லக்னம், கடக லக்னம், துலா லக்னம், மகர லக்னம், இந்த 4 லக்னக்காரர்களுக்கும் லக்னாதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது நன்மையை அளிக்காது. ஏனென்றால் அது பாதகஸ்தானம். ஆக நாம் இந்த சூழ்நிலைகளை உணர வேண்டும். அதே போல எல்லோருக்குமே லக்னாதிபதி 10இல் இருப்பது யோகத்தை தராது. ஏனென்றால் ஒரு சில லக்னங்களுக்கு உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் லக்னாதிபதியானவர் ஒரு சில இடங்களில் 10ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது நன்மையை செய்ய மாட்டார். ஏனென்றால் அந்த இடத்தில் அந்த கிரகம் ஏதேனும் ஒரு வகையில் பலம் இழக்கலாம். அப்படி இழந்தாலும் உதாரணமாக ரிஷப லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி 10இல் இருக்கின்ற பொழுது அது நல்ல வீடுதான். ஒருவேளை சுக்கிர பகவான் வக்ரமாக இருந்தால் அதனுடைய சூழ்நிலையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்பொழுது லக்னாதிபதி முதலில் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கின்றார், அந்த லக்னாதிபதி இருக்கின்ற வீட்டின் அதிபதியும் நலமாக இருக்கின்றாரா என்பதை அறிந்து, நலமாக இருந்தால் நான் தற்போது சொன்ன விஷயங்களையெல்லாம் நீங்கள் செயல்படுத்தி கொண்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடையலாம். ஆக ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் பலவிதமான விஷயங்களை, ஆய்வுகளை அறிந்து, அதாவது அந்த ஆய்வுகளை செயல்படுத்தி எந்த அளவிற்கு ஒவ்வொருவருக்கும் முடிவு கிடைத்திருக்கின்றது என்பதை அறிந்து தகுந்த அந்த வாழ்வியல் விஷயங்களை நாம் மக்களுக்கு கூற வேண்டும். என்னுடைய அனுபவத்தை பொறுத்தவரையில் லக்னாதிபதி வலுப்பெற்றவர்கள் கண்டிப்பாக அந்த லக்னாதிபதி இருக்கின்ற இடத்தை வலுப்படுத்தினாலே போதும். அதை கர்மா தொடர்பின் மூலமாக வலுப்படுத்துகின்ற பொழுது ஒவ்வொருவருடைய வாழ்வும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடையும். ஆக அனைவரும் இந்த கர்மா ஜோதிடத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.